வால்முனி, செம்முனி, ஜடாமணி, கருமணி, மாயமணி, மகாமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, நாடகம் பேசுறேன். ஐயா, நீங்க அன்புள்ள ஜாதகமும் பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம், மற்ற உதவி ஜாதகமும் உங்க குடும்பத்துல வந்து போனா மொத்தம் 8 பேர், அப்பா அம்மா சேர்த்து மொத்தம் 8 பேர்.
ஆ ஆமாம் சாமி.
8 பேர். தந்தை போயிட்டாரு. மொத்தம் 7 பேர் இருக்கீங்க.
ஆ ஆமாம். ஆமாம்.
5 பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு கூட பிறந்தவங்களுக்கு.
ஆ ஆமாம் சாமி.
உங்களுக்கு மட்டும் மன வாழ்க்கை தடைப்பட்டுனே வருது. அவன் பாக்குற பொண்ணுலாம் கல்யாணம் ஆயிடுது, உங்களுக்கு மட்டும் மன வாழ்க்கை தடைப்படுது.
ஆமாம், தடைப்படுது சாமி.
கூட பிறந்தவங்களும் அவன் வேலையை தான் பாக்குறத தவிர ஒரு பொண்ணு பாக்குறேன்னு சொல்லிட்டு இது வரையிலும் பார்க்கல.
ஆ யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க.
அப்படின்னு ஏதாவது தட்டி கழிக்கிறாங்க. சொந்த வீடு அனுபவிக்க முடியல, ஊரை விட்டு ஊரை வந்துடணும். எந்த ஊர்ல போறது, எந்த ஊர்ல இருக்கிறப்போ?
ஆ இப்போ நான் வந்து எங்கள் இது சென்னையில் இருக்கிறேன் சாமி. பெங்களூர்ல சொந்த வீடு இருக்குது. ஆ ஆமாம்.
ஆக மொத்தம் நிம்மதி இல்லை, வருமானம் பத்தல, கூலிக்கார மாதிரி வேலைக்கு போறீங்க, ஏதாவது மூட்டை தூக்குற வேலையும் ஆட்டோ வர வேலையும் ஏதாவது வேலை செய்யறீங்க, சரிங்களா?
ஆ ஆம். ஆ ஆமாம் சாமி.
அதனால வருமானம் பத்தல. அதனால மனைவி மக்களை காப்பாற்றுற அளவுக்கு வருமானம் பத்தாது.
ஆ
அதனால தான் உனக்கு மதியில கல்யாணம் தடைப்படுது.
ஆமாம், அது இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்.
நான் படிப்பும் கம்மி தான். என்ன படிச்சீங்க நீங்க?
நான் படிக்கல சாமி.
அதான் படிக்கல. அதனால தான் எல்லாம் படிச்ச பொண்ணா வருது.
ஆமாம்.
அந்த படிக்காதனால தான் உனக்கு மனவாழ்க்கை தடைப்படுது.
ஆமாம்.
என்னை வந்து ஒரு முறை சரி பெங்களூர் வந்து பாஞ்சாதி பெங்களூர் வாங்க, உட்லன்னு சொல்லுவாங்க.
ஆமாம். ஆ சரி, நம்பர் எடுத்துக்கிறேன் சாமி.
இதே நம்பர் எடுத்துங்க, வாழ்க்கையில முன்னுக்கு வாங்க.
ஆ ஆ ஆ
இதனால் பட்ட கஷ்டம் நீ படாத மாதிரி உங்க அம்மா உயிரிழக்க சொல்லுவேன், என் பிள்ளை கல்யாணம் பண்ண ஆசைப்படுறாங்க.
ஆ ஆ ஆ சரி சாமி.
எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, உங்களுக்கு மட்டும் மன வாழ்க்கை தடைப்படுது.
ஆ ஆமாம் சாமி.
நீங்களும் பார்க்காத ஜோசிக்கிட்ட செய்த பரிகாரம் கிடையாது.
ஆமாம்.
எல்லா ஜோசியத்தை பணத்தை தான் எழுந்தே தவிர உங்களுக்கு எந்த இதுல மன வாழ்க்கை அமையல.
ஆமாம் சாமி, எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது.
அதான் நிம்மதி இல்லாம போயிடுச்சு.
ஆ
சம்பாத்தியம் இது, ஆனா பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
ஆ
அந்த பொண்ணு நல்ல பொண்ணு வர்ற மாதிரி, நல்ல எதிர்காலம் அமைகிற மாதிரி என்ன வந்து பாருங்க.
ஆ
போதுமா?
சரி சாமி.
ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி சாமி.